வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் பதற்றம். திடீரென்று இரவோடு இரவாக ஒரு பௌத்த கட்டுமானத்தை கட்டியெழுப்புவதற்கான ஆயத்த பணிகள். சவப்பட்டி ஏந்தி பெருந்தோட்ட தொழிலாளர்கள் போராட்டம். அரசாங்க தோல்வியை தழுவும் போது ஜேவிபி ஆயுதம் ஏந்தும். போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை நிறுவ சுற்றறிக்கை. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பினை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி. போர்க்கைதிகள் பரிமாற்ற பணியில் உக்ரைன். திருகோணமலை கடற்கரையோரமாக திடீரென்று இரவோடு இரவாக ஒரு பௌத்த கட்டுமானத்தை கட்டியெழுப்பதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து சற்று பதற்றமான நிலைமை உருவாகியுள்ளது. திருகோணமலை பிரிட்டிக்கோட்டை டச்பே கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத் ஜெயந்தி போதி ரஜவிகாரையின் வளாகத்துக்குள் இன்று அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றன. அதை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். நேற்று இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர் பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பில் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதோடு இது தொடர்பில் நீதிமன்றில் போலீசாரால் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட மக்களுக்கான இருநூறு ரூபாய் சம்பள உயர்வுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிப்பதை கண்டித்து பொகவந்தலாவ மற்றும் மஸ்கெலியா தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பார்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தால் வழங்க தீர்மானிக்கப்பட்ட இந்த இருநூறு ரூபாய் கொடுப்பனவு சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டு இந்த கொடுப்பனவை வழங்குவதை தடுக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிப்பதாக கூறி இதற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்து எந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன் பொழுது பொகவந்தலாவ நகரில் தோட்ட தொழிலாளர்கள் ஒரு சவப்பெட்டியை ஏந்தி ஊர்வலமாக சுற்றி வந்து எதிர்க்கட்சியினர் சிலரின் புகைப்படங்களையும் உருவ பொம்மைகளையும் எரித்து எதிர்ப்பு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் கூறுகையில், அரச நிதியை மோசடி செய்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்களே பெருந்தோட்ட மக்களுக்கான சம்பள உயர்வை எதிர்க்கிறார்கள். வரலாற்றில் ஒருபொழுதும் போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்களின்றி தற்போதைய அரசாங்கம் சம்பள உயர்வை வழங்குகின்றது. இதை எதிர்ப்பதற்கோ இது தொடர்பில் கருத்து தெரிவிப்பதற்கோ தகுதியற்றவர்களே எதிர்க்கட்சியினர் என்றும் தெரிவித்தனர். அரசாங்கம் தோல்வியை தழுவும் போது ஜேவிபி ஆயுதம் ஏந்தும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றில் தெரிவித்தார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சில விடயங்களை எனக்கு நிரூபிக்க முடியும், ஆனால் இந்த நாட்டில் இருக்க முடியாத சூழல் ஏற்படும். ஆதலால் நாடாளுமன்றில் மட்டுமே சில விடயங்களை குறிப்பிடுகின்றேன். எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதாம் ஆண்டுகளில் ஆயுதம் ஏந்தி போராடி போராட்டத்தில் ஈடுபட்டது போல அரசின் தோல்வியின் பின்னர் ஆயுதம் ஏந்தும் சூழல் இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் சோதனையின்றி வெளியேற்றப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் ஆயுதங்கள் இல்லை என்று கூறுங்கள். கொள்கலன்கள் என்ன தீப்பெட்டியா கண்டுபிடிக்க முடியாமல் மறைத்து வைப்பதற்கு? இந்த கொள்கலன்கள் வெளியேற்றியவருக்கு நீங்கள் செய்தது அமைச்சுக்கள் மாற்றியதுதான். அதை நான் செய்திருந்தால் இப்போது என்னை கொலை செய்திருப்பீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். அனைத்து அரசாங்க நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தொன் கணக்கிலும் கிலோகிராம் கணக்கிலும் போதைப் பொருட்கள் தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டு வரும் நிலையில் நாட்டில் அவை இன்னும் பெருமளவில் புழக்கத்தில் இருப்பதை அடுத்து போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்கத்துடன் அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக குறித்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பாவனைக்கான தேவையை முற்றிலும் நீக்குவதற்கும் இந்த குழுக்கள் செயற்படும். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஊடாக அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை நாளை வெளியிடப்பட உள்ளது. கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட அறிக்கையை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்குரல கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், குப்பை மேட்டில் இருந்து எங்கள் தலையில் விழுந்த கிரீடம் அல்ல என்ற ஜனாதிபதியின் அறிக்கை நாட்டை ஒரு கிரீடத்துக்குள் கூடிய முடியாட்சிக்கு திரும்பச் செய்யும் முயற்சியா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி வெளியிட்ட அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பில் இருந்து வேண்டுமென்றே குறித்த வசனம் மட்டும் நீக்கப்பட்டுள்ளது. கிரீடம் பற்றி அவரின் உரை நாட்டின் பல கட்சி முறையை ஒழிக்கவும் ஒற்றை கட்சி அரசாங்கத்துக்கு மாறவும் குடியரசு அரசியலமைப்பை ரத்து செய்யவும் முன்மொழிகிறதா என்கின்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. கிரீடத்தை மீண்டும் கொண்டு வந்து அணிய வேண்டும் என்பது ஜனாதிபதியின் நோக்கமா? பெரும்பான்மை வாக்குகளை பெறாத ஆட்சியாளராக அவர் செயற்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி மறந்துவிடக்கூடாது. இந்த நாட்டின் மக்களையும் மக்களின் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக ஜனாதிபதி சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். அவரின் அறிக்கை அந்த சத்திய பிரமாணத்துக்கு முரணானதாக தோன்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணிகள் நிறுவப்பட்டதன் நாற்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆண்டு நிறைவு விழா நேற்று அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இதில் வைத்து கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னணி நடிகை கீர்த்தி சுரேஷ் யுனிசெப்பின் குழந்தைகள் நலத்துக்கான தேசிய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் அவர் முக்கிய பங்கு வகிக்க உள்ளதாக யுனிசெப் அறிவித்துள்ளது. இவர் ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நலநிதியமான யுனிசெப்புடைய இந்தியாவுக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ரஷ்யாவுடன் கைதிகள் பரிமாற்றத்துக்கான பணிகள் நடந்து வருவதாகவும் போர் கைதிகளை திரும்பப் பெறுவதற்கான பல கூட்டங்கள், பேச்சுவார்த்தைகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளும் முயற்சிகள் நடந்து வருவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதை உறுதிப்படுத்தும் வகையில் துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் மத்தியஸ்த பேச்சுவார்த்தையின் உதவியுடன் ஆலோசனைகள் நடத்தி பெற்று வருவதாகவும் உக்ரைனிய தேச பாதுகாப்பு மற்றும் இராணுவ கவுன்சிலின் செயலாளர் ரஸ்டெம் உமரோவ் கூறியுள்ளார். இதன்படி துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் போர்க்கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் ஏற்படுத்த இருதரப்பினரும் ஒப்புதல் அளித்துள்ளனர்.
இதன் அடிப்படையில் ஆயிரத்தி இருநூறு உக்ரைனியர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் கூறினார். எனினும் இது பற்றி ரஷ்யா உடனடியாக எதுவும் தெரிவிக்கவில்லை.